அரசியல் குவாலிஃபிகேஷன். இந்த அரசியல் வந்து யாராருக்கெல்லாம் வேணும், யாராருக்கெல்லாம் வேணாம், யாரெல்லாம் கற்றுக்கணும், யாரெல்லாம் கற்றுக்கக்கூடாது, யாரெல்லாம் தெரியணும், யாரெல்லாம் தெரியக்கூடாது. ஸ்கூல் பசங்களுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த அரசியல் தேவைப்படுமா, இந்த அரசியல் கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் இதுக்கு உண்டான விளக்கத்தை நான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணங்களை விட பணம் தான் அதிகமாக பார்க்குறீங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசியல், இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் பசங்களாகட்டும் காலேஜ் பசங்களாகட்டும் இவங்களாம் வந்து அரசியல் வேணுமா, இவங்களாம் அரசியல் கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு டாக்டர் படிக்க போகிறோம், நான் வந்து ஒரு விஏ ஆக போகிறேன், நான் போலீஸ் ஆக போகிறேன், நான் எதுனா ஒன்று ஆக போகிறேன், நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக போக போகிறேன், நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்காக போக போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். ஓகேங்களா? அரசியலுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கா? இல்லை. யாருன்னா அரசியல் பண்ணலாம், யாருன்னா அரசியலுக்கு வரலாம், இவங்க தான் வரணும் அவங்க வரக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தப்பு. முதல்ல வந்து ஊழல் பண்ணுறாங்க, அடுத்த எலெக்ஷன் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, இப்போ வந்து ஊழல் பண்ணுறாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து அடுத்த எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க மனசுல என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஊழல் பண்ணடா நாங்களும் ஜெயிச்சிட்டோம், இப்போ நம்ம ஊழல் பண்ணியே இருப்போம், நம்ம ஜெயிச்சுனே இருப்போம், அப்படியே ஒரு எண்ணம் கண்டிப்பாக மனசில் வரும். ஊழல் பண்ணிட்டோமா நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தால் மட்டும்தான் இங்கே வந்து ஆட்சி மாற்றம் வரும், நம்ம நாடும் நல்லாயிருக்கும். ஸ்கூல் பசங்களுக்கும் காலேஜ் பசங்களுக்கும் இந்த அரசியல் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஏ, நீங்கள் வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் ஆக போகிறீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், மேக்ஸிமம் இப்போ டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ரைவேட் ஜாப் ஆகட்டும் கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஆனால் அரசியலுக்கு அதெல்லாம் முடிக்க தேவையில்லை. என்ன குவாலிஃபிகேஷன் அரசியலுக்குலாம் வேணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனீங்கன்னா டிகிரி 12th முடிச்சுக்கணும், 10th முடிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஆனால் பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் முடிச்சிருக்கணுமா? கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, வெட்டுக்குத்து, ஊழல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு அரசியலில் வந்து ஒரு இடத்த பிடிச்சிடலாம். கண்டிப்பாக நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு இந்த அரசியல் வந்து செட் ஆகாது. நம்ம ரீல் அதெல்லாம் பார்க்கறது ஒன்று தான், ரியலாக பார்க்கறது ஒன்று தான். நம்ம என்ன தான் நம்ம போய் படத்தில் பார்க்குறோமோ, நம்ம போய் அந்த 3 மணி நேரம் படத்தில் பார்க்குறது தான் இங்கே வந்து நம்ம ரியல் லைஃப்லும் பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் மாறுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது. இதெல்லாம் திருத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருத்த முடியாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில பேர் சொல்லிருப்பாங்க, இவங்களாம் எதுக்கு அரசியல் வராங்க, இவங்களாம் வேணாம், இவங்களாம் வந்து அவங்க வாழ்க்கையில் ஈடுபடலாம், இவங்க வந்து சினிமாவில் இருக்கலாம், எதுக்கு அரசியல் வராங்க அப்படின்னு சொல்கிற நாம் என்ன பண்ணோம்? ஓகே, ஒருத்தவங்க புதுசாக வராங்க, அவங்க வந்து கொள்ளடிக்க வராங்களா, எதுக்கு வராங்கன்னு அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா நம்மளுக்கு தெரியும். கொடுக்காம நம்ம வந்து இவங்களாம் வரக்கூடாது, இவங்களாம் வரணும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பு இல்லையா? ஆனால் விஜய் வந்து அரசியலுக்கு வந்து வரக்கூடாது, அவர் வந்து அன்ஃபிட் சொல்கிறேன்னா நான் வந்து படத்துக்கு வர முடியுமா? வர முடியாது. நீங்கள் வர முடியுமா? வர முடியாது. ஆனால் விஜய் அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா நம்மளுக்கு கொடுக்காம இருப்பாங்களா? கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா? அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் வேணும். அந்த பவர்ஃபுல்லான ஆயுதம் தான் நம்ம ஓட்டு. இப்போது எலெக்ஷன் வருதுங்க, 5 வருஷம் ஜெயிச்சிட்டாங்கன்னா 5 வருஷம் சிஎம்மாக இருப்பாங்க. அந்த 5 வருஷத்தில் வந்து ஒரு 3 வருஷம் வந்து நல்லது பண்ணலை வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த ஆட்சியோ அந்த ஆட்சியோ நான் குறை சொல்ல, பொதுவாக சொல்கிறேன் வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு படத்தில் பார்த்து வச்சு சொல்கிறேன். அந்த 3 வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, 4 வருஷம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த லாஸ்ட்டு 6 மாதத்துக்கு பண்ணுறது தான் வந்து மக்கள் வந்து ஏமாந்துருவாங்க. இப்போ நம்ம அந்த 6 மாதம்லாம் வேலை பண்ணிட்டா மக்களுக்கு வந்து நம்ம வந்து நல்ல ஆளாக நல்ல கட்சியாக நம்ம தெரிஞ்சிடுவோம், நம்மளுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படி ஒரு எண்ணத்தை வந்து ரீலில் வந்து பண்ணுறாங்க. இப்போ ரியலும் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் சினிமாவில் அதெல்லாம் பண்ணுறாங்க. அது நம்ம ஒரு 6 மாதம் 7 மாதம் போயிட்டு எலெக்ஷன் கிட்ட வரும்போது நம்ம மக்கள்கிட்ட போனால் மக்கள் நம்பிடுவாங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இந்த 4 வருஷம் சும்மா வீட்டில் இருங்க, என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, கடத்தல் பண்ணுங்கள், வெட்டுக்குத்து பண்ணுங்கள், அடிதடி பண்ணுங்கள், ஊழல் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணிடுங்க. ஒரு 6 மாதம் வந்து ஜாலியாக நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் துணி தைக்கிறது, ஓகேங்களா, அவங்கள்ட்ட போய் நல்லா தான் பேசுறது, சாப்பாடு போடுறது, அவங்களை கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டா நம்ம வந்து மனசில் மக்கள் வந்து நம்ம நல்லவங்க நம்பிட்டு நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்குது. அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. படித்து இளைஞர்கள் கையில் மட்டும் தான். நம்ம அப்துல் கலாம் சொல்லியிருப்பாங்கல்ல, இளைஞர்கள் தான் நாடு இருக்குன்னு அப்படின்னு. மாதிரி இந்த படித்தவங்க அந்த அரசியல் இருந்தால் அந்த அரசியல் எப்படி இருக்கும்? அரசியல் என்பது ஒரு சோஷியல் சர்வீஸ் தான், மக்களுக்கு சேவை செய்யணும், அதுதான் அரசியலுடைய நோக்கமே. ஆனால் இங்கே எல்லாம் அரசியல் அப்படி பண்ணுறாங்களா? தனக்கு சுற்றி தக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் இப்படி வேணால் பரவாயில்ல, மக்களை பற்றி பேசினா சிரிக்கிறது. அதாவது அந்த ஆட்சி கிட்ட வர, அந்த எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் அவங்களுடைய எண்ணம் வரும், நமக்கு தெரிய வரும். ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க எண்ணம் வேறு, தோத்துட்டாங்கன்னா அவங்க எண்ணம் வேறு. அந்த ஒரு அரசியல் தான் இப்போ தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் ஸ்கூல் பசங்களாகட்டும், காலேஜ் பசங்களாகட்டும், இப்போ நீங்கள் அரசியல் கற்றுக்குங்க. அரசியல் கற்றுக்கினா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இன்னும் அதிகமாகும். நம்ம இன்னும் அரசியல் கற்றுக்கல, நீ பெருசா நான் பெருசா இன்னும் நம்ம அடிச்சுக்கினே போட்டிருந்தா இந்த அரசியல் வந்து நம்மளை வந்து அதுக்கு உண்டான பழக்க வழக்கங்கள் நமக்கு வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ இந்த ஜாதி ரீதியாக பிரிஞ்சிருக்குது, மத ரீதியாக பிரிஞ்சிருக்குது, இதை வச்சு தான் அவங்க நிறைய பேர் இங்கே அரசியல் பண்ணுறாங்களே தவிர யாரும் மக்கள் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரு அரசியல் யாரும் பண்ணுறது கிடையாது. ஏன் என்னுடைய ஜாதிக்காரன் அடிச்சிட்டியா, இந்த ஜாதிக்காரன் பங்கடிப்பான், நீ அடிச்சிட்டியா இங்கேருந்து போய் இவன் அடிப்பான், இந்த மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணுறது மக்கள் இல்லை. அங்கே உங்கள் கூட இருக்கிற ஒரு கடுப்பாள் ஒன்று இருக்கும். போய் வெட்டுற நான் பார்த்துக்கிறேன், இங்கேருந்து வந்தால் சொல்லுவான், நீ போய் வெட்டுற நான் பார்த்துக்கிறேன், அவன் தான் அந்த கருப்பாடு. அவன் நீங்கள் ஒழிச்சிட்டாலே இங்கே வந்து அரசியல் மாற்றத்தை நம்ம கொண்டு வரலாம்.